ஒரு புது சிருஷ்டியின் வாழ்க்கையில ரெண்டு விதமான காலங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விதமான காலங்களையும் சரியா யூஸ் பண்றவங்க தான் நல்லா பாடுவாங்க. ஒன்னு காமர் டேஸ், இன்னொன்னு ஃபர்னஸ். ஒன்னு காமர் டேஸ், இன்னொன்னு ஃபர்னஸ். இங்கிலீஷில் இருக்கு, தமிழ்ல சொல்றேன். ஒன்னு வந்து அமைதியாக இருக்கக்கூடிய காலங்கள், இன்னும் சொல்ல போனா சமாதானமான இருக்கக்கூடிய காலங்கள். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நெருப்புல போட்டு வாட்டும் காலங்கள். இது ரெண்டுமே ஒரு புது சிருஷ்டி கண்டிப்பா வரும். ஆனா அந்த புது சிருஷ்டி என்ன பண்ணிருதுன்னா, சமாதானமான காலங்கள் இருக்கிறப்ப என்ன பண்றதுன்னு தெரியறதில்ல. அதனாலதான் ஃபர்னஸ்ல போட்டா என்ன பண்றதுன்னு தெரியறதில்ல, மாட்டிக்கிறாங்க. யார் சரியான முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். அப்படின்னா சமாதானமுள்ள காலங்களில் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, நல்லா உள்வாங்கிக்கணும், நல்லா நோட்ஸ் படிச்சுக்கணும், நல்லா சத்தியத்தை உள்வாங்கணும், பரிசுத்தாவியுடைய பவரை பெற்றுக்கொள்ளணும், அதிகமாக சகோதர சகோதரியோட சேர்ந்து நல்லா பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். இது சமாதானமான காலத்தில் செஞ்சாச்சுன்னா கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில ஃபர்னஸ் வரும். ஃபர்னஸ்ன்னு சொல்றது சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் வரும்போது ஒரு காலம் நம்ம தோத்து போக மாட்டோம். வாசிங்க எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லா காலமும் நமக்கு காமா இருக்காது, எல்லா காலமும் நமக்கு சோதனையாகவும் இருக்காது. சில காலம் சோதனை, சில காலம் ஃபர்னஸ், சில காலம் அமைதியா இருக்கும், சில காலம் போராட்டம் இருக்கும். எந்தெந்த காலத்துல எதை எதை எப்படி எப்படி செய்யணும்னு பழகிட்டா பாட்டு ஆட்டோமேட்டிக்கா மெலோடியா வரும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாட்கள் எதுக்கு வந்திருக்குன்னு நம்ம தெரியாம விட்டோம்னாலே அதை பிரயோஜனப்படுத்த முடியாது. ஸோ பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா எந்த நாட்கள் நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சுட்டு அந்த நாளில் என்ன பண்ணணுமோ அதை செய்யணும். அமைதியா இருக்கிறா என்ன பண்ணலாம், ஓ ஒரு பிரச்சனையும் இல்லை நல்லா இருக்கா போல இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அமைதியா இருக்கா, இந்த சமயத்தில் நாம் எப்படி சத்தியத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியை வாங்கிட்டு பிராக்டிஸ் எடுத்துக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிராக்டிஸ் எல்லாம் எப்போ ஹெல்ப் ஆகும்னா, உண்மையாலுமே நம்மளை போய் சோதனையில போட்டு தேவன் நம்மளுக்கு முன்னேற்றம் கொடுக்கும்போது சோதனையிலிருந்து தப்பிக்க மாட்டோம், சோதனையை சகிப்போம். அவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா?